கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது உத்தியோக ரீதியாக மிக கடுமையான உழைப்பை வெளிப்படுத்துவதன் மூலம் மட்டுமே ஆதாயம் வந்து பெற முடியும். உத்தியோகத்திலே மாற்றங்கள் நடைபெறும். சில பேருக்கு இலாகா மாற்றம், இடப்பெயர்ச்சி வந்து ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் புதிய வேலை, வேலை மாற்றம், இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ் போன்றவை வந்து கிடைக்கும். ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல், மே மாதங்களில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் வந்து ஏற்படும். கடகராசிக்காரர்கள் கூட்டு தொழிலை இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு தவிர்ப்பது நல்லது. தொழில் ரீதியாக நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றின் மூலம் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். அயல்நாட்டு வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். பெண்களுக்கு சுய தொழில் வாய்ப்புகள் நல்லபடியாக அமைந்து வருமானமும் வந்து அதிகரிக்கும்.